வா வெண்ணிலா உன்னை தானே வானம் தேடுதே, வா வெண்ணிலா உன்னை தானே வானம் தேடுதே, மேலாடை மூடியே ஊர்வலமாய் போவதேன்.
உமா உமா,
ஏ பெரிய பொண்ணு, வா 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 உட்காரு.
உட்காரதெல்லாம் இருக்கட்டும், வா லக்ஸ் வீட்டுக்கு போயிட்டு வரலாம்.
லாக்ஸ் வீட்டுக்கா? எதுக்கு?
ஏன் எதுக்குன்னு சொன்னாதான் வருவியா? வா.
ஆமாம் ஆமாம், எனக்கும் ரொம்ப போர் அடிக்குது, நட போகலாம். லட்சுமிக்கா லட்சுமிக்கா,
Lux, where are you?
என்ன பண்ணுறீங்கக்கா?
வா பெரிய பொண்ணு, வா உமா.
வீட்டில் பாட்டு டிவி பாட்டு டிவி ஓடிட்டு இருக்கு, நீங்கள் எங்கே போனீங்க? நான் பின்னாடி துணி துவைச்சிட்டு இருந்தேன். சரி நீங்கள் கூப்பிடுற சத்தம் கேட்டுச்சு, அதான் வந்தேன்.
ஓ அப்படியா, முத்து துவைச்சு முடிச்சிட்டிங்களா?
முடிச்சாச்சு பெரிய பொண்ணு, ஏன் கேட்குறேன்?
ஒன்றும் இல்லை, சும்மா வெளியே உட்காரலாமே தான் கேட்டேன்.
சரி சரி நீங்கள் உட்காருங்க, நான் அதான் வந்துடுறேன்.
என்ன ஒத்த ரோசா, இன்னி அந்த உமாவை காணோம்.
ஆமாம் காணோம்ல, எப்படியும் மோப்பம் பிடிச்சிட்டு வந்துடுவா, இனியும் காணோமே. என்னங்கக்கா என்ன நினச்சிங்களா?
ஆமாம், இப்போதான் நினச்சேன், வந்துட்டா பாரு.
அதான் உமாங்கிறது. நான் எங்கே வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது, ஆனால் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்துடுவேன். எப்படி? ம் ஆமாம் ஆமாம். ஏய் பெரிய பொண்ணு, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். நீ என் வீட்டுக்கு வர்றப்ப என்ன உமா உமான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வந்த, அப்போ நீ என்ன உமா வீட்டுக்கு போயிட்டு வந்தியா?
இல்லை ஒத்த ரோசா, முதல்ல உமா வீட்டுக்கு தான் போகலாங்கிற நினப்பில் வந்தேன், பின்ன உன் வீட்டுக்குள்ளே பூந்துட்டேன். அதனால தான் உன்னை உமா உமான்னு கூப்பிட்டு வந்தது.
ஓ அப்படியா, சரி சரி.
என்ன லக்ஷு இந்த பக்கமாக வந்து நிற்கிறீங்க?
ஆமாம் பெரிய பொண்ணு, அப்படியே பின் பக்கமாக இருந்து வந்துட்டேன். நீங்களாம் முன்னாடி உட்காந்துருப்பீங்க, எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு பின்னாடி பக்கமாக வந்து நின்றுட்டுருக்கேன். சரி உட்காருங்க. பா இந்த லட்சத்துக்கு இடம் ஒதுக்கி கொடுத்து உட்கார வைக்கிறதுக்குள்ளே இடமே பத்த மாட்டேங்குதுப்பா. சரி சரி, என்ன விஷயம் சொல்லுங்க. எனக்கு தெரியாதுப்பா, பெரிய பொண்ணு தான் கூட்டிகிட்டு வந்தா.
அது வந்துக்கா, கோமதி அக்கா பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணிச்சுல.
ஆமாம், நான் தான் போய் சமாதானப்படுத்தி விட்டேன். அந்த பிள்ளைக்கு அந்த அடி அந்த திட்டு, அவன் புருஷன்கார கோமதியும் போட்டு அந்த அடி அடிச்சிட்டு இருந்தான். நான் தான் போய் எல்லாம் சமாதானப்படுத்திட்டு வந்தேன். இப்போ அதுக்கு என்ன?
ஆ அதான் விஷயம், அடிச்சிட்டு இருந்தாங்கல்ல, சரின்னு அந்த பிள்ளைய அந்த பையனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்களாமா.
அப்படியா, சந்தோஷம்.
ஒத்த ரோசா பேசி முடிக்கிறதுக்குள்ளேயே ரொம்ப சந்தோஷப்படக்கூடாது, முழு பேச்சையும் கேட்கணும்.
சரி சரி சொல்லுங்கக்கா, நீங்கள் சொல்லுங்க.
ஆ என்ன சொல்லிட்டு இருந்த? அந்த பிள்ளைக்கு அந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லி நினச்சிட்டாங்க. பின்ன அந்த பையனை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அந்த பையன் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டானாமா.
என்ன பெரிய பொண்ணு சொல்கிற, கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டானா? அந்த பிள்ளை அந்த பையனை தானே கல்யாணம் பண்ணி தீருவேன்னு அந்த ஆட்டம் ஆடிட்டு இருந்துச்சு. ஐயோ பாவம் அந்த பொண்ணு.
ஆமாக்கா, அந்த பையன் ஏதோ டைம் பாஸ்க்கு லவ் பண்ணியிருக்கான் போல, அந்த புள்ள பாவம் ஏமாந்துருச்சு.
சரி ஒரு எட்டு போய் கோமதியை பார்த்துட்டு வரலாமா? பார்த்தே நாலஞ்சு நாள் ஆச்சு. ஆ போகலாம்.
ஆ போகலாம் லக்ஸு, போகலாம்.
கோமதி கோமதி வா லட்சுமி வா வா. ஓ எல்லாரும் வந்திருக்கீங்களா, வாங்க உட்காருங்க உட்காருங்க. டீ வச்சுட்டு வரேன். ஐயோ அதெல்லாம் எதுவும் வேண்டாம் கோமதி, நீ வா, நீ வந்து உட்காரு, நாங்கள் உன்னை பார்க்க தான் வந்தோம். கோமதிக்கா டீ வேண்டாம், கொஞ்சம் நல்லா காஃபி வச்சுட்டு வாங்க.
எனக்கு பாதாம் பால் இல்லாட்டினா பூஸ்ட் இருந்தால் கொடுங்கக்கா.
எனக்கு காஃபியே ஓகேங்க்கா, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மட்டும் வச்சுட்டு வாங்க. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுதான் பண்ணுறீங்களாடி? நம்ம அவளை பார்க்க வந்துட்டு இது என்ன டீ கடையா? காஃபி பூஸ்ட் பாதாம் பாலுன்னு கேட்க. ஆ எதுக்கு இங்கே வந்தவங்க மறந்து நின்றுட்டு இருக்கீங்களா என்ன நீங்கள்லாம்? நானும் பார்த்துட்டே இருக்க, ஆளாளுக்கு ஒவ்வொரு ஆர்டர் போட்டுட்டு இருக்கீங்க. விடு விடு லட்சுமி, அவங்க நம்ம பிள்ளைங்க தானே, என்ன வேணுமோ கேட்கட்டும்.
ஐயோ இந்த அக்கா கோவப்பட்டுருச்சே, நம்ம மானத்தை வாங்கிடுமே. சரி ஏதோ சொல்லி சமாளிப்போம், நாம தான் நம்ம மானத்தை காப்பாற்றிக்கணும். ஐயா கோமதி அக்கா, அங்கே சும்மா விளையாட்டு கேட்டது. நாங்கள் என்ன இங்கே சாப்பிடவா வந்தோம்? உங்களை பார்க்கத்தானே வந்தோம். ஒரு எட்டு உங்களை பார்த்துட்டு போகலான்னு சொல்லி நினச்சி வந்தோம். சும்மா கேட்டது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்கள் வாங்க வந்து உட்காருங்க. ரிலாக்ஸ், ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? எங்களை பற்றி உங்களுக்கு தெரியாதா என்ன? நாங்கள் சும்மா கேட்டது. Cool down cool down cool down. சரி சரி உட்காருங்க, எல்லாரும் நின்றுட்டே இருக்கீங்க. ஆ உட்காரோங்க்கா உட்காரோங்க்கா.
ஏ ஒத்த ரோசா, என்ன விட்டுட்டு வந்து உட்காந்துட்டா? எனக்கு கொஞ்சம் இடம் கொடு, தள்ளு தள்ளி உட்காரு.
ஏம்மா இங்கே இவ்வளோ இடம் இருக்கு, அது உனக்கு பத்தாதாம்மா? உட்காரு உட்காரு. எருமை மாடுங்க மாதிரி இருந்துட்டு மூணு பேர் அந்த கைத்து கட்டில் மேலே உட்காந்துருக்கீங்க. ஏன் உங்களுக்கு கீழே உட்காந்து ஆகாதா?
லாட்ச், என்னோட காலை பதினாறு மடக்கு மடக்கியெல்லாம் கீழே உட்கார முடியாது, நான் மேலே தான் உட்காருவேன்.
விடு லட்சுமி விடு லட்சுமி, வா நீ வந்து உட்காரு வா. என்ன கோமதி என்ன பண்ற, என்ன சமைச்ச, எங்க உன் பிள்ளைய காணோம்? அதை ஏன் கேட்குற லட்சுமி, நான் அவளை அவங்க பெரியப்பா வீட்டுக்கு அனுப்பி வச்சிட்டேன். நல்ல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருந்தேன். எவனையோ லவ் பண்ணுறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தான். அவன்கிட்ட பேசினா அவன் இவளை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லி போயிட்டான். என்ன பண்ணுறது இனி? அவள் தலையெழுத்து என்னமோ அப்படியே நடக்கட்டும். இங்கே பாரு கோமதி, எதுக்கும் கவலைப்படாத. நம்ம இந்த அதை விட நல்ல மாப்பிள்ளைய பார்த்து ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம், சரியா? எல்லாமே நல்லதுக்குன்னு நினச்சிக்கோ.
ஆமாங்க்கா, உங்க பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. அந்த பையனுக்கு கொடுத்து வைக்கல. அந்த பையனை கட்டியிருந்தா கூட அவ வாழ்க்கை என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரிஞ்சிருக்காதுல்ல. இப்போ அவளுக்கு அந்த பையனை பத்தி நல்லா எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுல்ல.
ஐயோ கோமதி எதுக்கு அழுகிற? அழுகாத கோமதி அக்கா, அழுகாதீங்க, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, பார்த்துக்கலாம் விடுங்க. இல்லை லட்சுமி, நான் என் பிள்ளைய சரியா வளர்க்கலையாமா அவங்க அப்பா சொல்றாரு. நான் என்ன சரியாவா லட்சுமி வளர்க்கல? ஊர்ல போய் கேட்டு பார்த்தா அவ தான் நல்ல பிள்ளைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா இவ இப்படி பண்ணுவான்னு நான் என்ன கனவா கண்டேன்?
கோமதிக்கா, நாங்க இப்பவும் சொல்றோம், உங்க புள்ள நல்ல புள்ள தான். ஏதோ வயசு கோளாறு இப்படி பண்ணிட்டா, அதுக்கு என்ன பண்றது விடுங்க. நீங்களாம் உங்க பிள்ளைய நல்லா தான் வளர்த்துருக்கீங்க. நீங்க வளர்க்காம வேற எவ வளர்த்தா உங்க பிள்ளைய?
கோமதி அழுகாத, நீ அழுகாத பார்த்தா எனக்கே கஷ்டமா இருக்கு. விடு, நாமெல்லாம் சேர்ந்து இதை விட நல்ல மாப்பிள்ளையா பார்த்தா அந்த பிள்ளை கட்டி வைக்கலாம். அவ வாழ்க்கை இனிமேல தான் இன்னி நல்லா இருக்க போகுது. நீ ஏன் அழுதுட்டு இருக்க? அவளுக்கு ஒரு இடம் பேசி முடிச்சுட்டு இந்த வீட்டை இடிச்சு நல்ல ஒரு வீடு கட்டலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ இப்படி ஆயிருச்சு.
கோமதிக்கா, ஒரு வீடு கட்டி முடிக்க எவ்வளவு மாசம் ஆகும்?
அதுக்கு என்ன பெரிய பொண்ணு, ஒரு நாலஞ்சு ஆறு மாசம் ஆகும்.
ஓ, ஆறு மாசம் இருக்கா? சரி, நீங்க வீட்டை கட்டுற வேலையை பாருங்க. அதுக்குள்ள உங்க பிள்ளைக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளையை பார்த்து வீடு புண்ணியாஜலத்தையும் நிச்சயதார்த்தத்தையும் ஒரே நேரத்துல பண்றோம், சரியா?
நிஜமாவா பெரிய பொண்ணு அப்படி பண்ண முடியுமா? என் பிள்ளைக்கு மாப்பிள்ளை கிடைச்சிருமா அதுக்குள்ள? அதெல்லாம் பண்ணிடலாம்க்கா, நாங்கள் இருக்கோம்ல, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? மாப்பிள்ளையை கூட்டிட்டு வர பொறுப்பு எங்கள் பொறுப்பு இனி. அதெல்லாம் எங்ககிட்ட விட்டுருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஆமாக்கா, நிச்சயதார்த்தம் கையை முடிஞ்ச கையோட நம்ம ஒத்த ரோசாக்கு ஒரு மொட்டையை போட்டுறதுன்னு நான் நேர்த்தி கடன் பண்ணிட்டேன்க்கா.
என்னது எனக்கு மொட்டையா? ஏ பெரிய பொண்ணு என்ன சொல்ற?
ஆமா ஒத்த ரோசா, இப்படி எல்லாம் நேர்த்தி கடன் பண்ணாதான் நம்ம நினைச்ச காரியம் சீக்கிரம் கை கொடுமாமா.
அதுக்கு என்ன ஏன் கோத்து விடுற? நீ வேணா மொட்டையை போட்டுக்கோ, இல்லை உன் புருஷனுக்கு போட்டு விடு, உன் பிள்ளைக்கு போட்டு விடு. இதில் என்ன எல்லாம் இழுக்காத சொல்லிட்டேன். நேர்த்தி கடன் பண்ணிட்டாலாமா? நேர்த்தி கடன் ஆளப்பாரு. ஆமாங்க்கா, ஆறு மாசங்கிறது நல்ல ஒரு டைம் தான் அந்த பிள்ளைக்கு இதெல்லாம் மறக்க.
ஆமாம் ஆமாம், நல்ல டைம் தான்.
பின்ன என்ன கோமதி, நீ முதல்ல வாடகைக்கு ஒரு வீட்டை பாரு. இங்கே இருக்கிறதெல்லாம் கொண்டு போய் அங்கே போடு. இந்த வீட்டை இடிச்சு நீ கட்ட ஆரம்பி, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். சரியா? எல்லாம் மாறும், எதுவுமே அப்படியே இருந்துடாது. காலம் ஓட ஓட எல்லாமே மாறும். எல்லாமே நல்லதுக்குன்னு நினச்சிக்கணும். கோமதிக்கா, கெட்டதுலேயே ஒரு நல்லதுங்கிற மாதிரி நீங்கள் அந்த பையனை கூப்பிட்டு வச்சு பேசிட்டீங்க. அவனா இதானே கட்டிக்க மாட்டேன்னு சொல்லி போனா. இப்போ உங்கள் பிள்ளைக்கு அவனை பற்றி நல்லா புரிஞ்சிருச்சு இல்லையா? ஒருவேளை நாளைக்கு உங்கள் பிள்ளைய வேறு இடத்துல கட்டி கொடுத்துருந்தாலும், அங்கே ஏதாவது புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை வந்திருந்தாலும் உங்கள் பிள்ளைக்கு உங்கள் மேலே தானே கோவம் வந்திருக்கும். நான் முதல்லயே லவ் பண்ண பையனையே கட்டி கல்யாணம் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா எனக்கு இந்த பிரச்சனை இருந்திருக்காதே, எல்லாம் எங்கள் அப்பா அம்மா தான் பண்ணாங்கன்னு சொல்லி அந்த பிள்ளை நினச்சிட்டு இருந்திருக்கும். இப்போ அப்படி வந்தாலும் அந்த பிள்ளை அப்படி நினைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை இல்லை. ஏன்னா அந்த பையனோட என்ன அந்த பையன் எப்படி இருக்க அந்த பையங்கிறது தெரிஞ்சுக்கிட்டால உங்கள் பொண்ணு.
ஆமாம் கோமதி அக்கா, ஒத்தரோசா சொல்கிறது கரெக்டு தான்.
கோமதி, நீ ஏதாவது சமைச்சியா சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? வீட்டெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சிருக்க. ஆ, இப்படியே உட்காந்துட்டு இருந்தானே ஆகுமா? போய் ஏதாவது செய்யலாம்ல. லக்ஸ் விடுங்க, நாமெல்லாம் இங்கேயே எல்லாரும் சேர்ந்து சமைச்சு இங்கேயே சாப்பிட்டுட்டு உட்காரலாம். இங்கே இந்த அக்கா வீட்லேயும் யாரும் இல்லை இல்லை இந்த அக்கா இப்படியே தனியாகவே உட்காந்துருப்பாங்க. நாம இருந்தால் கொஞ்சமாவது எல்லாமே மறந்து நம்ம கூட சிரிச்சுட்டு கொஞ்சமாவது ரிலாக்ஸாக இருப்பாங்க. சரி சரி, அப்போ வாங்க சமைக்கலாம். சரசக்கா பார்த்தீங்களா, இந்த கோமதி அக்கா இன்னும் மண்பானை விறகடுப்பு இதில் தான் சமைச்சிட்டு இருக்காங்க. ஆமாம் அம்மா, அவங்க வீடு மண் வீடு தானே, அதனால தானே இடிச்சு கட்டணும்னு நினைக்கிறாங்க. அவங்க முதல்ல இருந்து இப்படி தான் மண்பானையும் விறகடுப்புலையே தான் சமைப்பாங்க. அப்படியே சமைச்சு சாப்பிட்டு பழகிட்டாங்க.
இதெல்லாம் அந்த காலத்தை விட எப்போ யார் மண்டையில என்ன விழுன்னு யாருக்குமே தெரியாது. எல்லாம் பத்திரமா நின்னுக்கோங்க.
எப்படியோ இன்னைக்கு சாப்பாட்டுக்கு இங்கே கரெக்ட் பண்ணியாச்சு. இனி இந்த விறகடுப்பில் எப்போ சமைச்சு எப்போ சாப்பிட்றது? ஐயோ,
சோறே ஓசி சோறு, இதில் கொஞ்சம் லேட்டானா நீ கொஞ்சம் பொறுத்துக்க மாட்டியா?
அப்படி இல்லை பிபி, எல்லாம் டயத்துக்கே தின்னு பழகுன உடம்பாச்சா, கொஞ்சம் லேட்டானாலும் வயிறு கவா கவான்னு குது. என்னது பிபியா?
ஐயோ அம்மா, பேய் மாதிரி சிரிக்காதம்மா.
ஆமாம் சரசக்கா, உங்களுக்கு ஒத்த ரோசான்னு பேர் வச்சாங்களா? லக்ஷ்மி அக்காக்கு லக்ஷ்மின்னு பேர் வச்சுட்டாங்களா? இந்த அக்காக்கு ஏதாவது ஒரு பேர் வைக்கணும்ல, அதான் பெரிய பொண்ணுக்கு பிபின்னு சொல்லி பேர் வச்சேன். சூப்பர் உமா, பேர் ரொம்ப நல்லா இருக்கு. இனி நானும் பிபின்னு தான் கூப்பிடுவேன். பிபி. சே கரும கரும, சமைக்கிற இடத்துல நின்று என்னங்கடி பிஏ மூத்திரன்னு பேசிட்டு இருக்கீங்க? சே லாக்ஸ், அதை நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன். அது ஒன்றும் இல்லை லாக்ஸ், இந்த பெரிய பொண்ணு இருக்கால, அவள் உங்களுக்கு லக்ஸ்ன்னு பேர் வச்சுட்டா, எனக்கு ஒத்த ரோஜான்னு கூப்பிட்டுட்டு இருக்கா. அதுக்கு அவருக்கு ஒரு பேரை நம்ம உமா வச்சிருக்கா பாருங்க, அவ்வளோ பொருத்தமாக இருக்கு, நல்லா இருக்கு. பொருத்தமான பேரா பெரிய பொண்ணுக்கு பிபின்னு வச்சிருக்கா. இனி எல்லோராலும் பெரிய பொண்ணு பிபி என்று அன்போடு அழைக்கப்படுவாள். சே என்னங்கடி இது பேரு ரொம்ப நாராசமா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Yes, please like and subscribe the video. Bye. Thank you. Take care.